வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் மலேசியா போனதே நிறைய கோயில்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போன மறுநாளே பத்துகேவ்ஸில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். மலேசியாலேருந்து இந்தியாவுக்கு கிளம்புறதுக்கு முதல் நாள் Klang சுப்பிரமணிய சுவாமியை பார்க்கறதுக்காக அவருடைய ஆலயத்துக்கு போயிருந்தோம். எனக்கு இந்த ரெண்டு கோயில்லையுமே நிறைய அதிசயங்கள் நடந்துச்சுங்க. ஏன்னா முருகருடைய அழைப்பால் தான் நாங்கள் அங்கே போனோம், அவருடைய ஆசீர்வாதத்தால் தான் நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்தோம். Klang சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்குள்ள மிகப்பெரிய அதிசயம் எனக்கு நடந்துச்சுங்க. ஒன்றல்ல ரெண்டல்ல, நாம் என்னெல்லாம் நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறோமோ இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு அது அப்படியே கேட்குதுங்க. நாம சொல்லாமலே அவருக்கு கேட்குது.
நான் எப்போதுமே வீட்லேயும் சரி, எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டேயுமே நான் சொல்கிறது பேசும் தெய்வம் முருகப்பெருமான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய முருகர் கோயிலில் வந்து நான் அதை மனசார நான் அதை அனுபவிச்சிருக்கேங்க. நல்லா சாப்பிடணும் அப்படின்னா எங்கே போகணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. படியேறி மேலே போன உடனே முருகர் ஃபஸ்ட்டு எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தாங்க. அதே மாதிரி Klang சுப்பிரமணிய சுவாமி கோயில் இங்கேயும் நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப பசியோடு தான் போனோம். இந்தியாவுக்கு கிளம்புறதுக்கு முதல் நாள் சாயங்காலம் தான் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு இங்கே நாங்கள் போயிருந்தோம். அப்பயும் பசியோடு போனோம். ஏன்னா நாங்கள் இருந்த அந்த ஒரு வாரமாகவே எனக்கு சாப்பாடு வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதை வந்து முருகர் ரொம்ப தெளிவாக காது கொடுத்து கேட்டிருக்காங்க. அதனால அங்கே போன உடனே நம்ம வீட்டில் சமைச்ச சாப்பாடு மாதிரியே ரொம்ப ருசியாக எனக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு.
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் இங்கேருந்து அவ்வளோ தூரம் பயணம் பண்ணதே முருகரை நம்பி மட்டும்தான். நம்பி வந்த பக்தர்களை முருகர் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க, என்றைக்கும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சாட்சி. தொடக்கத்தில் நாங்கள் அங்கே போகும்போது பயந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா வேற ஒரு கண்ட்ரிக்கு போகிறோம், எப்படி இருக்குமோ என்ன ஏதுன்னு நாங்கள் பயந்துகிட்டே போனோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு சின்ன பயம் கூட எங்கள் மனசில் துளி அளவு கூட கிடையாது. ஏன்னா அங்கே அந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் நாங்கள் வந்து ஃபீல் பண்ணோம். இந்த வீடியோவை இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் தான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுறேன். எங்களுக்கு அங்கே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தம்பதிகள் எங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தாங்க. நிறைய கோயில்களுக்கு எங்களை வந்து அழைச்சிட்டு போனாங்க. அதுலேயும் குறிப்பாக என்னுடைய உயிர் தெய்வமான முருகப்பெருமானை பார்க்குறதுக்கு எங்களை வந்து கூப்பிட்டு போனாங்க. இந்த வீடியோ மூலமாக அவங்களுக்கு வந்து நான் நிறைய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். Klang சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம். இந்தியாவுக்கு வந்த உடனே இவ்வளோ குயிக்காக எனக்கு அதை நடத்தி தந்திருக்காங்க. ஒவ்வொரு வீடியோலையுமே நான் இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் வாழும் இந்த ஒரு வாழ்க்கை முருகர் எனக்கு கொடுத்த பிச்சை.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஸோ மக்களே, நீங்களும் மலேசியா போனீங்க அப்படின்னா முருகர் பக்தர் அப்படின்னா கண்டிப்பாக Klang சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வாயிலாய் திருப்புகழ் திருவார் பாடிய அடியேன் படுதுயர் தன்னை.